தந்தை பெரியார் அவர்களின் வழிகாட்டுதலின்படி பேரறிஞர் அண்ணா எங்களுடைய தலைவர் கலைஞர் இப்பொழுது இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் இதில் மிக சிறப்பாக ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது அதை பொறுக்க முடியாமல் மட்டும்தான் திரு அண்ணாமலை அவர்கள் இது மாதிரியான குற்றச்சாட்டுகள் சொல்கிறாரு நான் அண்ணாமலை அவர்களுக்கு வைக்கக்கூடிய மீதி மூன்று சவால்கள் வந்து ரொம்ப சிம்பிள் அதாவது பிரதமர் நரேந்திர அவர்களை தருமபுரியில் திமுக வைக்கக்கூடிய அந்த வேட்பாளரை எதிர்த்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அவர் நிக்கிறதுக்கு தயாரா இது முதல் சவால் இரண்டாவது சவால் வந்து அண்ணாமலை அவர்கள் தருமபுரியோட வேண்டாம் தமிழ்நாட்டில் எங்க வேணா நிக்கட்டும் முதல்ல அவர் நிக்கிறதுக்கு தைரியம் இருக்கா நாடாளுமன்ற தேர்தலில் அவர் நிற்க மாட்டார் அப்படியே அவர் நின்னார்னா ஜெயிச்சு காமிக்கிட்டோம் ஜெயிச்சு காமிக்க முடியாதுன்றது என்னுடைய பணிவான இப்போ நான் சொல்லக்கூடியது மூன்றாவது தர்மபுரியில் பாஜகவுடைய கேண்டிடேட் கூட்டணி கட்சியெல்லாம் நான் சொல்ல பாஜகவுடைய கேண்டிடேட் வந்து இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நின்று அவங்க டெபாசிட் மட்டும் வாங்கி காமிக்கிட்டோம் இந்த மூணு சவால்கள் வந்து அவர் ஏற்றுக்க தயாரான்னு கேளுங்க அதே மாதிரி இந்த கழிப்பறைக்கும் வந்து எப்போ வராருன்னு கேளுங்க அதற்கான பதில் அது நான் கொடுக்க தயார் நன்றி உங்க ஊர்ல ஒரு சரித்திருந்த அப்பப்ப நம்ம மறந்துடும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல தர்மபுரியில இடைத்தேர்தல் நடந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல தர்மபுரியில அப்ப விடுதலை பத்திரிக்கையில பெரியார் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிடறா என்ன அறிக்கை அந்த தருமபுரி வேட்பாளர்களே உஷா கலவரக்காரர்களை ஆதரிக்காதீர்கள் திமுகவின் கூட்டுச்சபைக்கு இடம் தராதீர்கள் பெரியார் விடுதலை பத்திரிக்கையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு உங்க ஊரில் நடந்த இடைத்தேர்தல பெரியார் அவருடைய வரிகளை படிச்சுக்கா தருமபுரி வேட்பாளர்களை ஆதரிக்காதீர்கள் அதாவது திமுக வாக்களிச்சீங்க கலவரம் தான் வரும் ஓட்டு போடாதீங்கன்னு விடுதலையிலே பெரியார் அவர்கள் எழுதுற அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு தேர்தலில் பெரியார் அவர்கள் திமுகவுக்கு எதிராக எழுதி ஜெயிச்சவங்க யாருன்னு காங்கிரஸ் கட்சியை சார்ந்த வடிவேல் கவுன் அவருடைய பேரை திமுக திமுக ஓடியே கலவரக்காரங்க ஜாதியை வைத்து அரசியல் செய்வது மட்டும்தான் திமுகவுக்கு தெரியும் என்பதை பெரியார் அவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல விடுதலை எழுதுறாங்க ஜாதியை தூண்டி மக்களை ஜாதியால் பிரித்து ஜாதி செய்து செய்து தர்மபுரியினுடைய வளர்ச்சியை எம்பி வந்தா நீங்க குறைந்திருக்கிறார் யாராவது ஒரு பூமி பூஜை தர்மபுரியில போட்டா கூட ஒரு பத்த வச்சா கூட ஏன் ஒரு சூடத்தை எடுத்துட்டு யாராச்சும் போனா கூட என்ன சொல்லுவாருன்னா இது திராவிட மாடல் அரசு எப்படியா நீ வந்து நீ வந்து சூடத்தை எடுத்து அவர்கிட்ட சொல்லணும் நீங்க திராவிட மாடல் அரசு உங்களுடைய கொள்கைக்கு தந்தைன்னு தந்தை பெரியார் அவங்க பேரை சொல்றீங்க அண்ணாமலை என்ன வந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி விடுதலை பத்திரிகையில பெரியார் அவர்கள் நடத்தக்கூடிய பத்திரிகையில பெரியார் அவர்கள் திமுக பத்தி தருமபுரி இடைத்தேர்தல் எழுதுறதை பத்தி சொன்னாங்க பெரியார் என்ன சொல்லாம சொல்லியிருக்காருன்னா உங்கள் எம்பி செந்தில்குமார் ஒரு கலவரக்காரன் என்று சொல்லதை சொன்னாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி படித்தவரா நீங்கள் நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம் நடத்தும் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள் சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றைய பயிற்சி பெறுவீர் வெற்றி பெறுவீர் தொடர்புக்கு டபுள் டூ ட்ரிபிள்